வணக்கம், என்னோட பேர் வந்து அஜித். நான் வந்து பச்சைமலையில் எருமப்பட்டிங்கிற ஒரு குக்கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருக்கேன். இது வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் துறையூர் வட்டத்தில் இருக்க ஒரு கிராமம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மக்களுக்கு முறையான சாலை வசதி வந்து எங்களுக்கு சரியாக சீரமைத்து தரப்படவில்லை. ஏற்கனவே வந்து ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ மறுசீரமைப்பு எங்களுக்கு பண்ணலை. அதனால் வந்து பஸ் வசதியும் எங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக கிடையாது. இங்கேருந்து எங்களுக்கு பஸ் வேணும்னா நாங்கள் ஒரு 10 கிலோமீட்டர் நடந்து போய் தான் காலையில் 6 மணிக்கு பஸ் எங்களுக்கு அங்கே. அப்படின்னா நாங்கள் வீட்டிலேயே 4 மணிக்கு கிளம்பி அங்கே போனால் தான் 6 மணிக்கு போகிற ஒரு கண்டிஷனுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பேசிக் லைஃப் எல்லாமே வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் தான். ஸோ எங்களுக்கு மெயின் வந்து ரோட் டிரான்ஸ்போர்ட் இருந்தால் தான் நாங்கள் அக்ரிகல்ச்சர் எங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு ஏதுவான ஒரு இதுவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து எங்களுக்கு சாலை வசதி செய்து தரணும். அப்புறம் வந்து எங்களுக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இங்கே எல்லாமே வந்து அதிகமான பெண்கள், அப்புறம் வயதானவர்கள் இதெல்லாம் வந்து தூக்கிட்டு போய் தான் நாங்கள் வந்து மருத்துவ வசதி மருத்துவமனைகளை அணுகிற ஒரு நிலைமையில இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக இதை பார்க்குறவங்க எங்களுக்கு ஒரு சில வசதிகளை, இந்த 2 வசதிகளை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா வந்து மலைவாழ் மக்கள் நாங்கள்லாம் வந்து சில இந்த மாதிரி விஷயங்களை டிபெண்ட் பண்ணி கண்டிப்பாக இருக்கணும். இதெல்லாம் எங்களோட பேசிக் நீட்ஸ் நாங்கள் கேட்குறோம், செஞ்சு கொடுங்க.